ஆ இப்போ வாங்க.
சிவாய ஓம் நமச்சிவாய நம. அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலையே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே போற்றி, குற்றாலேஸ்வர சிவனே போற்றி, கொடுங்காலீஸ்வர சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய நம போற்றி, சிவாய நம போற்றி, சிவாய நம போற்றி, சிவனே போற்றி, சிவனே போற்றி, சிவனே போற்றி. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ம் வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. ஓம் நமச்சிவாயா. சிவபக்தர்களுக்கு, சிவ அடியார்களுக்கு முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில வந்து அருமையான ஒரு ஷூட்டிங்ல இருக்கோம். சிவன் சிவன் கொடுங்காலீஸ்வரர் நம்ம வார வாரம் போவேன் கோயம்பேட்டில். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போட்டி போற இல்லாம போட்டி போறாம இல்லாம சந்தோஷமா இருக்கணும். சிவன் சிவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளு நம்ம நினைச்சு பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா நம்மளோட பெரியவன் ஒருத்தர் இருக்காங்கிறது யாருக்கும் தெரியல. அது தெரியாம அதை உணராம தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனா கெட்டு போறதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கூட்டத்துல வார்த்தையை விடக்கூடாது, தனிமையில சிந்தனையை விடக்கூடாது. கும்பலா இருக்கும்போது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அந்த இடத்துல நாக்கு வந்து கம்மி பண்ணணும்பாங்க, வார்த்தையை விட்டுறக்கூடாதும்பாங்க. அதான் கூட்டத்துல வார்த்தையும் தனிமையில சிந்தனையும் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிந்திச்சினாதான் உனக்கு நல்ல சிந்தனைகள், நல்ல அறிவு, நல்ல புத்தி, நல்ல யோசனைகள் வரும். நாலு பேருக்கு நல்லது செய்ய தோணும். சிவனை வணங்குவோம். ஓம் நமச்சிவாய நம. திருவண்ணாமலை சிவனே போற்றி, அண்ணாமலை சிவனே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே போற்றி, குற்றாலேஸ்வர சிவனே போற்றி, கொடுங்காலீஸ்வர சிவனே போற்றி. இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா சங்கு பூவும்பாங்க. இன்னைக்கு பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி. யாரும் நீ பெரியவன் நான் பெரியவன்ற எண்ணங்களை வந்து விட்டுருங்க. ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் இருக்காங்க. யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மனிதரை ஒரு மனிதர் புரிந்து கொண்டால் அதுவே நன்மையாக இருக்கும், நல்லது நடக்கும். இறைவன் ஒருவனே பெரியவன், இறைவனுக்கு பிறகுதான் நம்ம. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து நம்ம கை கால் நல்லா இருக்கு, நம்ம என்ன பண்றோம், பணம் வேணும், காடு வேணும், வீடு வேணும் அப்படின்னு நிறைய ஆசைகளை வந்து சுமந்துட்டு இருக்கிறோம். அதுவே ஒரு பாவம் மூட்டை. சுமக்கிறதே ஒரு பாவம். ஆசைகளை சுமக்கிறதுல அதுவே பாவம் தான். நமக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, கை இல்லாம கால் இல்லாம கண்ணு இல்லாம இவங்கெல்லாம் என்ன வேண்டுவாங்கன்னா, சிவனே எனக்கு காது கேட்டா போதும், கண்ணு தெரிஞ்சா போதும், கைகால் நல்லா கொடுத்து கூடாது, அதை மட்டும்தான் அவங்க வேண்டுவாங்க. ஆனா எல்லாம் இருந்த நம்ம என்ன பண்றோம், எனக்கு காரு வேணும், வீடு வேணும், எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது.
ஆசைகளை தவிர்த்துட்டாலே நீ பெரியவன் தான், சிவன் தான். சிவனை வணங்குவோம். சிவாய நம. இந்த பௌர்ணமியில எத்தனை பௌர்ணமி வந்தாலும் இந்த மக்கள் வந்து பிரைட்டா பௌர்ணமி போல வெளிச்சமா எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாம இறைவனர் இல்ல எல்லாம் நல்லா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போறாம, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சாடி இல்லாம, முகம் சுளிக்காம. ஆஹ் இன்னைக்கு ஒரு வீட்டுல வந்து நல்லது நடந்தாலும் நம்ம போய் தான் ஆகணும், ஒரு வீட்டுல காரியம் நடந்தாலும் போய் தான் ஆகணும். அதனால தயவு செய்து யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுன்றத நினைக்காதீங்க. விட்டு கொடுத்து போனா கெட்டு போறதில்ல. சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. திருவண்ணாமலை சிவனே போற்றி, அண்ணாமலை சிவனே போற்றி, குற்றாலேஸ்வர சிவனே போற்றி, கொடுங்காலீஸ்வர சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. தென்னாட்டு சிவனே போற்றி, இன்னாட்டு சிவனே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே போற்றி, குற்றாலேஸ்வர சிவனே போற்றி, கொடுங்காலீஸ்வர சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. அண்ணாமலையாரே போற்றி, உண்ணாமலையே போற்றி, அப்ப ஈசனே போற்றி. ஈசன் ஒருவனே பெரியவன். ஈசனை வணங்குவோம். எல்லோருக்கும் முடிந்த வரைக்கும் நல்ல விஷயங்களை பண்ணுவோம். நன்றி, நன்றி, நன்றி. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. ஓகே, ஓகே சாமி, கட் பண்ணிக்கோங்க.